வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க லீவ் Procedures பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வந்து மாதத்துக்கு சில நாட்கள், அதேமாதிரி வருஷத்துக்கு சில நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் கால்குலேட் பண்ணி அந்த எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்கணும். அதில் ரெண்டு லீவ் இருக்குது. ஒன்று வந்து சிஎல் சொல்லுவாங்க, கேஷுவல் லீவ். இந்த கேஷுவல் லீவ் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு லீவ் அப்படின்ற வீதத்தில் 12 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12 நாள் லீவ் வந்து அந்த இண்டஸ்ட்ரி ப்ரொவைட் பண்ணணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஎல் பிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, earned leave or paid leave or privilege leave அப்படின்னு சொல்லுவாங்க. இஎல் இல்லைன்னா பிஎல் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒர்க் பண்ணதுக்கான லீவோட கால்குலேஷன். அதாவது லாஸ்ட் இயர் நீங்கள் வந்து போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 365 நாட்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 டேஸ் கிட்ட நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. நார்மலாக ஒரு எம்ப்ளாயி வந்து அவரோட வீக்லி ஆஃப் எல்லாமே போக ஒரு வருஷத்துக்கு 300 டேஸ் கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பாரு. அப்போ 300 டிவைடட் பை 20 அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதான் லாஸ்ட் இயர் வந்து number of work days worked, எவ்வளோ நாள் ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணாங்க லாஸ்ட் இயரில், அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ஜனவரிலேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் எவ்வளோ நாள் வந்து ஃபிசிக்கலாக அவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படின்ற நம்பர் ஆஃப் டேஸ் ஒர்க்குடு, அது டிவைடட் பை 20 போட்டிங்கன்னா இதுதான் வந்து பிஎல்லோட கால்குலேஷன் இந்த லீவ். அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 12 நாள் சிஎல், கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வந்து ஒரு இஎல் ஆர் பிஎல், டோட்டலாக 27 டேஸ் ஒரு லீவ் வந்து ஒரு எம்ப்ளாயிக்கு எலிஜிபிள். இது கூடவே வந்து இஎஸ்ஐ லீவ் வந்து சேரும். இஎஸ்ஐ வந்து சேரும்போது அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா இஎஸ்ஐயில் போயிட்டு உடம்பு காமிச்சு அவங்க வந்து இஎஸ்ஐயில் லீவ் எடுத்துக்கலாம். உடம்பு சரியில்லைனா டாக்டர்ஸ் வந்து அங்கே செக் பண்ணிட்டு எத்தனை நாள் லீவ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த லீவ் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான சேலரி வந்து உங்களுக்கு இஎஸ்ஐலேருந்து வந்துடும். அது உங்களுக்குலாம் தெரியும். இந்த இஎஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சேலரிக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த இஎஸ்ஐ கவரேஜ் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து எம்எல் அப்படின்னு ஒரு லீவ் கொடுப்பாங்க, மெடிக்கல் லீவ் அப்படின்னு ஒரு லீவ் கொடுப்பாங்க. இது வந்து பெரும்பாலும் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா இஎல் சேலரி, இது இஎஸ்ஐ சேலரியிலேருந்து அவங்க ஸ்லாப் மாறி இருப்பாங்க, ஹையர் சேலரியில் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இஎஸ்ஐ எலிஜிபிலிட்டி இல்லைன்றதுனால எம்எல் மெடிக்கல் லீவ்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு 6 நாள் கிட்ட கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கால்குலேஷன்ஸ் லீவ் இருக்குது. பட் வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்களோட ப்ரொடக்ஷன், அவங்களோட மார்க்கெட்டிங், அவங்களோட இது எப்படி இருக்குது, அவங்களோட ப்ராஃபிட் லெவல் எப்படி இருக்குது, அங்கே நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் எப்படி இருக்காங்க, 8 ஹவர்ஸா 12 ஹவர்ஸா இப்படின்ற விஷயங்களெல்லாம் வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா they would created one leave policy. அந்த லீவ் பாலிசியை பேஸ் பண்ணி லீவ் கொடுப்பாங்க. பட் வந்து இப்போ ப்ரொசீஜர் படி கொடுக்க வேண்டிய லீவ் இதெல்லாம். இதை தாண்டி அவங்க எக்ஸஸாக ஏதாவது லீவ் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். சில இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதில் பல்வேறு காரணங்களுக்காக, அவங்களோட டெக்னிக்கல் ரீசன்ஸ்க்காக சில லீவ்ஸ் வந்து கொடுக்காம வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கான லீவ் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நார்மலி வந்து CL, EL or PL, ESI leave or medical leave, இதை வந்து நார்மலாக வந்து ப்ரொவைட் பண்ணுற லீவ் Procedures. Thank you.